ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய கிச்சன் க்ளீன் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். கிச்சனை வந்துட்டு எப்போவுமே நம்ம வந்துட்டு சுத்தமாக தான் வச்சுக்கணும். ஆனால் சில டைம் பார்த்திங்கன்னா அந்த சோம்பேறித்தனம் வந்துட்டு நமக்கே வரும். இது இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் எப்படா க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் தோணும். ஆனால் கொஞ்சம் ஜஸ்ட்டு நம்ம அப்படி நினச்சோம் அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. அதனால் வந்து அப்படி நினைக்காம அதுக்குன்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து ஒரு ஈவினிங்கு இல்லை பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு மத்தியான டைமில் செஞ்சு பாருங்களேன். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் வந்து நம்மளோட கிச்சனை பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு சுத்தமாக அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கிறோம். அப்போ சமைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பண்ணாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் அதுக்கு ஒதுக்கணும் அப்படின்னா நல்லாவே நம்மளோட கிச்சனை வந்துட்டு நீட்டாகவே மெயின்டைன் பண்ணலாம். இந்த கிச்சன் க்ளீன் பண்ணுறது, அப்புறம் வந்து வீடு துடைக்கிறது, விளக்கு தேய்க்கிறது, இது எல்லாமே வந்து வியாழக்கிழமை இல்லை புதன்கிழமை அந்த மாதிரி கூட பண்ணிடலாம். எனக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் என்ன பண்ணிட்டேன், சரி வெள்ளிக்கிழமையே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வெள்ளிக்கிழமை தான் எல்லா வேலையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கே பார்த்திங்கன்னா எனக்கு நேரம் வந்துட்டு பத்தவே இல்லை. சரி அதனால் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை அதுவுமா நம்ம கிச்சனும் க்ளீனாக இல்லாமல் மற்றபடி வீடும் துடைக்காமல் இருந்தது அப்படின்னா சுத்தமாக மனசே கேட்காது எனக்கு. அதனால தான் வந்து பரவாயில்ல இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்துட்டு முடிச்சிடலாமே சொல்லிட்டு தான் எல்லா வேலையும் வந்துட்டு குயிக்காக வந்து பண்ணிகிட்ருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பு போட்டு ரொம்பவும் வருத்திக்கிட்டு தான் நம்ம வேலை பண்ணணும் அப்படின்ட்டுலாம் கிடையவே கிடையாது. நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு வந்துட்டு பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த கிச்சன் க்ளீனிங் பண்ணுறப்போ வந்துட்டு அதுக்கு ஒரு நாள் மட்டும் டைம் எடுத்தால் போதும். ஏன் சொல்கிறேன்னா கிச்சனும் க்ளீன் பண்ணிவிட்டு வீடும் தொடச்சி விளக்கு தேய்ச்சி பாத்திரம் தேய்ச்சி துணி துவைச்சி இத்தனை வேலையை வந்து நான் அன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தேன். சுத்தமாக முடியவே இல்லை. அந்த மாதிரி பண்ணாமல் உடம்பையும் பார்த்துக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து நம்ம பசங்க ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லாருமே வந்துட்டு பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம படுத்துட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பாட்டுக்கும் சரி ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. அது வந்து கொஞ்சம் மைண்டில் வந்துட்டு வச்சுக்கணும். ஏன்னா கல்யாணம் ஆன பெண்களுக்கு எல்லாமே வந்துட்டு அது ஒன்று தானே, ஹஸ்பண்டு பசங்க இவங்க தானே உலகமே. எனக்கு வந்துட்டு அப்படி தான், மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. இந்த உலகத்தில் பாதி பேருக்கு அப்படி தான். நம்மளால் வந்துட்டு யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தின்னு எடுத்துக்கலாம். யார் மனசும் நோகிற மாதிரி வந்து நான் பேசிடவே மாட்டேன். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்கள கூட பேசிடுவேன். ஆனால் வெளியில் இருக்கிறவங்க வந்துட்டு நோகாமல் இருக்கணும் அப்படின்றதுனாலே வந்துட்டு யார் மனசையுமே கஷ்டப்படுத்தவே மாட்டேன். ஏன்னா அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான். இதை எல்லாத்தையும் நான் ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போவும் நான் ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 8 மாதத்துக்கிட்டே இருக்கும். இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 8 மாதத்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் நான் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, என்னையும் மதித்து சில பேர் வந்துட்டு பார்க்குறீங்கல்ல, அந்த நண்பர்களுக்காக, ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸுக்காக. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே கிடையாதுங்க. ஃபோனில் பேசி பழகுற அளவுக்கு யாருமே கிடையாது. நேர்லேயும் எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸுமே கிடையாது. அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்துட்டு உங்ககிட்ட வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சொல்லப்போனால் இப்போ வரைக்கும் யாருக்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு கூட எனக்கு தெரியவே தெரியாது. நானே இப்போ பேசிக்கிட்டு தான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு வரேன். ஏன்னா வயசு ஏற ஏற வந்து நமக்கு அனுபவமே வந்து கற்றுக் கொடுத்துரும். இது வந்து நானே புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து யாருமே சொல்லித் தரல. இந்த ஸ்டாண்ட் வாங்கினதுலேருந்தே எனக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கார்னரில் வைக்கிறது வந்துட்டு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த உப்பு ஜாடி, அப்புறம் புளி, மிளகா, காஞ்ச மிளகா, எண்ணெய் பாட்டில், இது எல்லாமே வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. ஏன்னா அந்த கார்னரில் வந்துட்டு வைக்கிற மாதிரி நான் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து கார்னரில் வைக்கவே முடியல. ஏன்னா அந்த கேஸோட அந்த ஓஸ் இருக்குல்ல, அந்த ஆரஞ்சு கலரில், அது வந்து தடுக்கிற மாதிரி இருந்தது. அதனால் கார்னரில் வைக்க முடியல. இப்போ வந்து எப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த வீடு தான் உலகம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய பெண்களுக்கு இப்படி இருக்குமா என்னன்னு தெரியல எனக்கு. ஏன்னா நான் வெளியில் போயிட்டு யாரையும் பார்க்கல, இந்த மாதிரிலாம் வீட்டில் இருப்பாங்க அப்படின்ட்டுலாம். நிறைய பேர் வீட்டிலே இருக்காங்க, நிறைய பேர் வேலைக்கும் போகிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படின்னா, நான் வீட்டிலேயே தான் இருப்பேன். 24 மணி நேரமும் வீட்டிலேயே தான் இருப்பேன். வெளியில் வந்துட்டு போகிறதே கிடையாது. வெளியில் போக வேண்டிய வேலையும் கிடையாது. ஏன்னா காய்கறியிலேருந்து, மளிகை சாமான்லேருந்து, அப்புறம் ஏதாவது ஒரு சின்ன வேலைக்கு கூட வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்களே போயிட்டு வந்துடுவாங்க. நமக்கு வந்துட்டு அந்த வேலையே இல்லை. வெளியில் போக வேண்டிய வேலையே வந்துட்டு என்னோடய இதில் கிடையவே கிடையாது. வீட்டில் வந்துட்டு சமைக்கிறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி வேலை வந்துட்டு பண்ணிக்கிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டு வீட்லேயே தான் அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணல, நான் 21 நாள் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மைண்டு வந்துட்டு என்ன ஆச்சுன்னே தெரியல. எனக்கு வந்து பூஜை பண்ணாமல் இருக்கவே முடியல. முன்னாடியெல்லாம் அப்படி நான் இருந்ததே கிடையாது. வெள்ளிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி தான் விளக்கேற்றிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து டெய்லி நம்ம விளக்கேற்றணும், ஈவினிங்கும் சரி காலையிலையும் சரி டெய்லி நம்ம வந்துட்டு விளக்கேற்றணும் அப்படின்லாம் என்னோடய மைண்டுக்கு வந்துட்டு தோணுச்சு. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மங்களகரமாகவும் நல்ல ஒரு, அது என்ன சொல்கிறது, நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. அந்த தூபம் தீபம்ட்டு ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்குது. இந்த நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் கூட நான் அவ்வளோவா வச்சதே கிடையாது. ரேரு, ரொம்பவும் ரேரு. ஏதாவது நல்ல நாள் அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது அப்படின்ட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒன்றுனா வந்துட்டு செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போல்லாம் அந்த வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரிலாம் வந்துட்டு விளக்கேற்றுறது அப்படிலாம் கிடையவே கிடையாது. டெய்லியும் நான் வந்துட்டு விளக்கேற்றுறேன். அதான் அந்த மாதத்தில் அந்த தூரம் அந்த நாள் தவிர மற்ற நாளில் வந்துட்டு நான் டெய்லியுமே விளக்கேற்றுறேன். ஈவினிங்கும் சரி காலையிலயும் சரி, நம்ம வந்துட்டு விளக்கு ஏற்றியே ஆகணும் அப்படின்ற ஒரு ஒரு இதுக்கு வந்துட்டேன் நான். நம்மளை வந்துட்டு நம்மளே தாங்க உற்சாகப்படுத்திக்கணும். நம்மளை நாமளே தான் வந்துட்டு என்கரேஜ் வந்துட்டு கொடுத்துக்கணும். நமக்காக வந்துட்டு யாருமே வரமாட்டாங்க. நான் வந்து வீட்டிலேயே இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் யோசிப்பேன், நம்ம வந்து இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு தான். இதில் ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, பூஜை ரூம் வந்துட்டு கொஞ்சம் தனியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நம்ம போகிற வீட்லலாம் அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி ஒரு பலகை வாங்கி ஆணி அடித்து மேலே வச்சுட்டோம். நமக்கு இருக்கிறது கொஞ்சோண்டு பூஜை சாமான் தானே, அதனாலே என்னவோ தெரியல, சரி இது போதும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த பூஜை பண்ணுறதுலேயும் சரி, கிச்சனை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறதுலேயும் சரி, கொஞ்சம் வந்துட்டு எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு அதிகமாகவே இருக்குது. அதனால நான் இனிமேல்ட்டு வந்து இந்த பூஜை அறைலாம் வாங்குறதுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணுறேன். ஆனால் இப்போவே முடியுமா என்னன்னு தெரியல. ஹஸ்பண்ட் வந்துட்டு கேட்டிருக்கேன், கொஞ்ச நாள் பொறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே வந்துட்டு வாங்கி தர முடியாது இல்லையா? அதனால சரி பார்ப்போம், எப்போ வந்துட்டு வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு தெரியல. இந்த பூஜை சாமான்லாம் தொலைக்கும் போது நான் என்ன பண்ணேன், வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக செஞ்சிட்டு இருந்தேன். ஏன்னா 6 மணிக்குள்ளேயே நம்ம விளக்கு ஏற்றி ஆகணும் அப்படின்ற ஒரு பதட்டத்திலே செஞ்சிட்டு இருந்தேன்னா, அதனால் வந்து வேலை இழுத்துக்கிட்டே போயிடுச்சு. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. விளக்கு ஏற்றுறது மட்டும் தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா சொன்னது தான், சபீனா, அப்புறம் வந்து இந்த பீதாம்பரி பவுடர் இருக்குல்ல அது, அப்புறம் வந்து லெமன், இது எல்லாத்தையும் இந்த மூணுத்தையும் வச்சு நல்லா தேய்ச்சோம் அப்படின்னாலே சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடுது. இதுக்கு முன்னாடிலாம் இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. இந்த டிப்ஸே வந்துட்டு ஃபாலோ பண்ணாலே போதும், பளிச்சுன்னு ஆகிடுது விளக்கெல்லாம். நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பூஜை சாமான் வந்துட்டு நல்லா தொலைக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்ல தண்ணியில் தான் வந்து கழுவணும் அப்படின்ட்டு. அப்போ தான் வந்து நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த அன்னபூர்ணி படம் வந்து நம்ம வச்சிருக்கணும், கிச்சனில் வந்துட்டு கண்டிப்பாக வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அன்னபூர்ணி படம் வந்துட்டு என்கிட்ட இல்லை. அது சிலையாகவும் வந்துட்டு நான் வாங்கவே இல்லை. அது என்னன்னு தெரில, எனக்கு கிச்சனில் வைக்கிறதுக்கும் இடம் இல்லை. அதுக்கு மேலே வந்து எங்கள் வீட்டில் டெய்லி முட்டையும் செய்வோமா, அப்புறம் வந்து கவுச்சியும் வந்துட்டு செய்வோம். அது மட்டும் இல்லாமல் எல்லார் வீட்லேயும் அப்படி தான். ஆனால் சில பேர் வந்துட்டு நான்வெஜ் செய்கிறப்ப வந்துட்டு எடுத்துடுறாங்க போல இருக்குது. அந்த மாதிரிலாம் கூட பண்ணலாம். நான்வெஜ் பண்ணும்போது வந்துட்டு அன்னபூர்ணியை வந்துட்டு எடுத்து பூஜை ரூமில் வச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அந்த மாதிரிலாம் எனக்கு இஷ்டம் இல்லை. அதனால் நான் அன்னபூர்ணி வந்துட்டு இப்போ வரைக்கும் எனக்கு வாங்குற ஐடியா இல்லை. ஒரு வேளை வந்துட்டு பூஜை ரூம் வாங்கினா அன்னபூர்ணி அம்மா சிலை வந்துட்டு கண்டிப்பாக வாங்கலாம் அப்படின்னு தான் இருக்கேன். நான் ஒரு உண்மையை சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இந்த பூ வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு மேலேயே ஆகுது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. பரவாயில்ல, ஒருவேளை சாமந்தி பூன்றதுனால அப்படி இருக்குதா என்னன்னு தெரில. ஏன்னா அந்த மல்லிப்பூலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள்லேயே ஒரு மாதிரியாக மலர்ந்து ஒரு மாதிரியாக வாடி போயிடும். ஆனால் அந்த சாமந்தி பூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. அப்பாடா, ஏன்னா ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா ஊரில் இல்லையா, பூவுக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அன்றைக்கி வச்ச பூ தான் சரி இன்றைக்கி வரைக்கும் நல்லா இருக்குதே அப்படின்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஒரு வழியாக பூ வந்துட்டு நமக்கு கிடச்சிச்சு, நீ வாங்க தேவையில்லை அப்படின்ட்டு. ஏன்னா பூ வாங்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வண்டி எடுத்துக்கிட்டு ரொம்ப லாங்காக போகணும். எனக்கு வண்டி ஓட்டவும் தெரியாதா. இந்த வண்டி ஓட்டாமல் இருக்கிறத இப்போ நினச்சி நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா சைக்கிள் ஓட்டி கூட பழகலையா, அதனால தான் வந்துட்டு இப்போ நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளால் தனியாக எங்கேயும் போக முடியல, வைக்க முடியல சொல்லிட்டு. எங்கேயா போகணும் அப்படின்னா தனியாக ரொம்பவும் அர்ஜென்ட் அப்படின்னா ஹஸ்பண்ட் இல்லாதப்போ வந்து ஆட்டோ எடுத்துக்கிட்டு தான் நான் போவேன். ஆட்டோ வந்து பிடிச்சிக்கிட்டு தான் போவேன். பசங்களை கூட்ட வரதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வந்துட்டு போயிருக்கேன். இந்த வெள்ளிக்கிழமை அதுவுமா 6 மணிக்கெலாம் விளக்கேற்றணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் முடியல, 6:30 ஆயிடுச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு மன நிறைவோடு வந்துட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். விளக்கு ஏற்றுறதுலேருந்து நான் வந்து என்னென்னா எனக்கு தெரிஞ்சதை வந்துட்டு நான் உங்ககிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணிடுறேன். ஏன் மனசில் வச்சுக்காம ஏன் சொல்கிறேன்னா, நான் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு நான் ஷேர் பண்ணியாகணும். எப்போவுமே வந்துட்டு எல்லாருமே வந்து வெளியில் விளக்கு ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே ஏற்றுவாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு அப்படி கிடையாது, நீங்கள் வந்து உள்ளே விளக்கு ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் தான் போயிட்டு வெளியில் ஏற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை வந்துட்டு நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா எதுவுமே வந்துட்டு தப்பு கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். நமக்கு வந்துட்டு தோணுனதை வந்துட்டு செய்யலாம். இந்த உலகத்தில் அந்த சுதந்திரம் கூட இல்லைன்னா எப்படி? எனக்கு வந்துட்டு வெளியில் வந்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து விளக்கேற்றுறதுலாம் எனக்கு வந்துட்டு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா நம்ம அப்போ தான் மகாலட்சுமியை வந்துட்டு உள்ளே கூட்டிகிட்டு வர மாதிரி அர்த்தம். நம்ம உள்ளே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வெளியில் போயிட்டு ஏற்றவே கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். ஆனால் சில பேர் வந்துட்டு ஒத்துக்க மாட்டேன்றாங்க, ராங் இன்ஃபர்மேஷன் வந்துட்டு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்துட்டு என்ன தெரியுதோ அதை வந்துட்டு நம்ம பண்ணலாம். சாமி வந்துட்டு இதை பண்ணாத, நீ அதை பண்ணாத அப்படின்லாம் சொல்ல போகிறதில்ல. நம்ம என்ன மனசார பூஜை பண்ணி வேண்டிக்கிட்டாலும் சாமி வந்துட்டு நம்ம கொடுக்கணும்னு நினச்சதுன்னா கண்டிப்பாக கொடுக்கும். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம வந்து வேண்டிக்கிட்டதை வேண்டிக்கிட்டே வேண்டிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு கண்டிப்பாக நடக்கும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம வந்து எதை ஒரு மனசில் நினச்சிட்டு இது நடக்கணும் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டே இருக்கிறோமோ அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இது வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்குமே வந்துட்டு நிறைய விஷயத்தில் வந்து நடந்திருக்கு. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். பகலெல்லாம் கொஞ்சம் வேலை செஞ்சதுனால ரொம்பவுமே டயர்டாக இருந்தது. அதனால் இன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்துட்டு தோசை மட்டும் ஊற்றிக்கலாமே சொல்லிட்டு காலையில் வச்ச சாம்பாரை வந்து சூடு பண்ணிட்டேன். ஏன்னா சாம்பார், தோசை, அப்புறம் வந்து கொஞ்சமாக பூண்டு மிளகாப்பொடி மட்டும் ரெடி பண்ணிக்கலாமே சொல்லிட்டு. ஏன்னா இந்த பூண்டு மிளகாப்பொடி இருந்ததுன்னா கொஞ்சம் காரசாரமாக வந்துட்டு இன்னும் ஒரு 2 தோசை கூட கேட்கும். நான் ஏற்கனவே வந்துட்டு பூண்டு மிளகாப்பொடி எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோ வந்துட்டு ஒரு vlogல வந்துட்டு ஷேர் பண்ணியிருப்பேன். அப்புறம் இன்னொரு விஷயம் எப்படி என்னென்னா, நான் நைட்டில் வந்துட்டு இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் நிறைய வந்துட்டு ஹஸ்பண்டை வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லுவேன். எனக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரொம்பவும் பிடிக்கும். அது வந்து எப்படி பார்த்தாலும் அவங்க வெளியில் போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு எப்படி பார்த்தாலும் 9, 9:30 ஆகிடும். அந்த மாதிரி லேட் நைட்டாக வந்துட்டு சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா, காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிற நமக்கு அது இன்னுமே ஒரு மாதிரியாக ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மாதிரியாக மந்தமாக இருக்கும். அதோட ஸ்மெல் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்டு அது ஜீரணமாகறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப நேரம் 6 மணி நேரம் இல்லை 7 மணி நேரம் வந்துட்டு டைம் எடுக்கும். அப்படின்றதுனால நம்ம வந்து நைட் நேரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. நம்ம உடம்புக்கும் வந்துட்டு ரொம்பவுமே ஆரோக்கியம். நிறைய வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நம்ம போய் தூங்கிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் நேரம் எந்திரிச்சு உட்காந்து பாருங்களேன், அப்போ வந்துட்டு ஒரு மாதிரியாகவே இருக்கும் மந்தமாக. அதனால் வந்து நைட் நேரம் மட்டும் கம்மியாக சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா வந்து நான் அனுபவத்தில் வந்துட்டு சொல்கிறேன். ஒரு வழியாக கிச்சனை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு நிம்மதியிலே வந்துட்டு இருந்தேன். ஒரு வழியாக வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து 11 மணி ஆயிடுச்சு நான் தூங்கும்போது. ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு. இந்த vlog வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.